இந்த வீடியோ உங்கள்கிட்ட பேசுகிறதுக்கு சட்டையை வேறு மாற்றி மாற்றி போட வேண்டி இருக்குங்க. ஒரு சட்டை போட்டு பேசிவிட்டு அதுக்கு தான் அதுக்கு மேலே இன்னொரு சட்டை போட்டுட்டேன். இல்லைன்னா என்ன வீடியோ ஃபுல்லாக ஒரே சட்டையாக இருக்குன்னு அப்படியும் சிலர் சொல்கிறாங்க, கமெண்ட் வருதுங்க. சரி ரைட்டு, அதெல்லாம் போயிட்டு போகுது. உங்கள் வீட்டில் சில பொருட்கள்லாம் இருக்கும். இப்போ என்ன, சாமி ரூமில் சாமி படம் இருக்கும், அது உள்ளது தான். சமையல் ரூமில் மளிகை சாமான் இருக்கும், அது ரைட்டு தான். அப்புறம் பெட்டு ரூமில் படுக்கை கிடக்கும், மெத்தை கிடக்கும், போர்வை கிடக்கும், தலையணை கிடக்கும், எல்லாமே இருக்கும், ரைட்டு தான். இதில் ஃபேன் ஓடும். அப்புறம் நமக்கு சாப்பாடு தட்டு சமையல் ரூம் தான் இருக்கும். சாப்பாடு தட்டு இப்போ எங்கள் வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா சாப்பாடு இருக்குங்களா, சாப்பாடு நான் வெளியே உக்காந்தேன்னா சாப்பாடு வந்துடும். சாப்பாடு வந்ததையும் சாப்பாடு திங்கணும். ஏன்னா சில பொருளை எடுத்த இடத்துலேயே கொண்டு வைக்கணும். நான் சாப்பிட்டு விட்டு இங்கேயே வச்சுட்டு போயிட்டேன்னு வச்சுக்கோங்க, மறுநாள் தட்டை காணாமட்டு சாப்பாடு கிடைக்காது, போச்சு. சாப்பிட்டு விட்டு தட்டை கழுவி கொண்டு எங்கே இருந்துச்சு அங்கனே வச்சா தான் மறுநாள் அங்கேருந்து சாப்பாடு வரும். அது மாதிரி தான் டீ வருதுன்னு வச்சுக்கோங்க. டீ எங்கேருந்து வந்தாலும் டீ குடித்தாலும் டீ குடித்ததையும் கிளாஸை கழுவி கொண்டு எங்கே கிளாஸ் இருந்துச்சு அங்கனே இருந்தால் கொண்டு வச்சா தான் மறுநாள் டீ கிடைக்கும். இல்லைன்னா இங்கே டம்ளரை பார்த்தேன் காணோம், நாங்கள் குடிச்சிட்டோம் அப்படின்னு பதில் வந்துடுங்க. நீங்கள் எந்த பொருள் எடுக்கிறீங்க அந்த பொருள் அங்கனே இருக்கணும். இப்போ டக்குன்னு பாருங்கள், இந்த காத்தடினாலாம் பாருங்கள் கரண்டு நின்று போயிடும். கரண்டு நின்று போச்சுன்னா டக்குன்னு அப்படி கையை வச்சோம்னா எங்கே கையை வைக்கிறோமோ அங்கே அப்படியே கையிட்டு எடுக்கணுங்க. அப்போ தான் ஒரு அவசரத்துக்காகும். நீங்கள் மறுநாள் கையிட்டு எடுத்து அடிச்சு விட்டு அதை அடிச்சு பக்கம் வச்சுட்டு போயிட்டீங்கன்னா மறுநாள் பையன் அங்கே கையை விட்டோம்னா ஒன்றும் அம்பளாது, தடவிக்கிட்டே இருக்க வேண்டியதான். எந்த பொருள் எங்கே எடுக்கிறீங்களோ அதை கொண்டு அங்கே வச்சாதான் திரும்ப எடுக்க முடியுங்க. இதை பூரா மெயின்டைன் பண்ணி பழகிக்கோங்க. என்ன பொருள் எடுத்தாலும் தீப்பெட்டியா தீப்பெட்டி இங்கே தான் இருக்கணும். கண்ணை மூடிட்டு எவ்வளோ இருட்டில் போனாலும் டக்குன்னு தீப்பெட்டி எடுக்கணும். நைட்டில் கண்ணு முழிச்சதையும் ஒரு சவுண்டு வந்துச்சுன்னா, ஆடு கத்திச்சோ மாடு கத்திச்சோ ஏதோ ஒரு சவுண்டு வந்துச்சுன்னா உடனே கதவை திறக்கிறதுக்கு திறக்க திறக்கணும். கதவு வாசப்படி இந்த பக்கம் தான் இருக்குன்னு தெரியணுங்க. அந்த மாதிரி இப்போ எல்லாமே ரெடியாக இருக்கணும். அது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், thank you.